உலகம் முழுக்க தமிழர்கள் வாழ்கிறார்கள். நூற்று நாற்பத்தி ஒன்பது நாடுகளுக்கு மேல ஈழத் தமிழர்களால் அது பெரிய அளவுக்கு சாத்தியமானது. தாய்நாட்டு தமிழர்களால் அந்த காலத்திலே சாத்தியமானது. இன்னைக்கு உலகளாவிய அளவிலே நாம் வாழ்ந்தாலும் கூட சோகமான செய்தி என்ன என்றால், நமக்கான ஒரு தாயகம் என்று ஒன்று இல்லையே என்ற ஏக்கம் எல்லோருக்கும் இருக்கும், இருக்க வேண்டும். போராடி அவர்களை தோற்கடித்த உலகத்தின் ஒரே நாடு வியட்நாம் நாடுதான். வீரம் செறிந்த மக்கள். தமிழ் நம்முடைய தாய்மொழி படிப்பு போதுமா, தாய்மொழி மட்டும் தெரிந்தால் போதுமா என்றெல்லாம் நினைக்கக்கூடிய எண்ணங்கள் உண்டு. ஆனா இங்கே வந்து பார்க்கிற பொழுது ஒருவருக்கும் ஆங்கிலம் தெரியவில்லை, யாரும் ஆங்கிலம் சொன்னா புரியவில்லை. அவர்களுக்கு தெரிந்த ஒரே மொழி வியட்நாமீஸ் மொழி தான். ஆனால் நம்ம பேசும்பொழுது அதை அவங்களுக்கு தெரியல, புரிந்து கொள்ள முடியல என்பதை அவர்கள் எப்படி வெளிப்படுத்துறாங்கன்னு சொன்னா, அப்படியே ஒரு புன்முறுவலையோடு அவர்கள் வெளிப்படுத்தக்கூடிய அந்த காட்சி. தாய்மொழியால் என்ன குறைந்து போய்விட்டது, நாங்கள் என்ன குறைந்து போய்விட்டோம், எங்கள் நாடு இன்னைக்கு எவ்வளவு பெரிய நாடாக வளர்ச்சி பெற்றிருக்கிறது என்பதை தைரியத்தோடு உலகுக்கு அறிவிக்கக்கூடிய மக்களாக, தாய்மொழிக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய மக்களாக இன்னைக்கு இந்த நாட்டு மக்கள் இருப்பதை நேரிலே கண்டு உண்மையிலே மகிழ்ச்சி ஏற்பட்டது. நம்மளுக்கு ஒரு தன்னம்பிக்கை ஏற்பட்டது. தமிழால் முடியும் என்ற அந்த தம் தன்னம்பிக்கை நம்முடைய எல்லோருக்கும் ஏற்படக்கூடிய அந்த நேரடி அனுபவத்தை, கள அனுபவத்தை நாம் இங்கே பார்த்தோம். இந்த நிகழ்ச்சியில நான் கலந்து கொள்வதற்கு ஒன்று தமிழ், தமிழர், தமிழால் ஒன்றுபடுவோம், தமிழராய் ஒன்றுபடுவோம் என்ற அந்த முழக்கம்.
உலக தமிழ் சொந்தங்களே, வியட்நாம் நாட்டில் நடைபெற்ற உலக தமிழர் மாநாட்டில் திராவிட கழக பொதுச் செயலாளர் ஐயா துரை சந்திரசேகரன் அவர்கள் பேசியதின் தொகுப்பு.
மாநாட்டின் வரவேற்புரையை தொடர்ந்து மாநாட்டின் துவக்க உரை. இந்த உலகத் தமிழர் மாநாட்டின் துவக்க உரையாற்ற வழக்கறிஞர், முனைவர், முப்பதுக்கும் மேற்பட்ட நாடுகளில் சென்று பெரியார் தத்துவங்களையும் சுயமரியாதை தத்துவங்களையும் உலகமெல்லாம் பறைசாற்றிக் கொண்டிருக்கக்கூடிய எழுத்தாளர், பேச்சாளர், இரண்டாயிரத்தி ஐநூறு திருமணத்திற்கு மேல் தலைமை தாங்கி நடத்தி கொடுத்தவர், திராவிடர் கழகத்தினுடைய பொது செயலாளராக விளங்கக்கூடியவர், பல்வேறு மனிதர்களுக்கு வழிகாட்டியாக பலாயிர இளைஞர்களை தன் பேச்சால் திறமையால் கட்டி போட்டு வழிநடத்தக்கூடிய ஆற்றல் புரிந்தவர், திராவிடர் கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் டாக்டர்.